கடவுள் இல்லை என்பார். ஆன்மீக கதைகள். கடவுளே இல்லைன்னு சொல்கிற சில பேருக்காக உள்ள இந்த கதை. அவன் ஒரு கடைந்தெடுத்த நாத்திகன். மேடையில் நின்று பிரசங்கம் செஞ்சானா பிணங்கூட எழுந்து துடிக்கும் அப்படின்னு அவனோட கட்சிக்காரர்கள்லாம் அவனை பற்றி பெருமையோட புகழ்வார்கள். அப்பேற்பட்ட பிரசங்கக்காரன் அவன். அவன் மாதிரி பேச முடியாது யாராலையுமே. கடவுள் இல்லைன்றது தான் அவனோட குறிக்கோள். கடவுள் இல்லை, மதம் இல்லை, வேதமோ புராணமோ எதுவுமே இல்லை. மத தலைவர்கள் தங்கள் வயிற்று பிழைப்புக்காக உண்டாக்கி கொண்ட கட்டுக்கதைகள் என்று வாய்ஜால திறமையுடன் சாதுரியமாக பிரசங்கித்து கொண்டிருந்தான் அவன். அவன் பேச்சை எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனுடைய பேச்சு திறமையை கண்டு ஜனங்கள் திரள் திரளாக கூடிட்டாங்க. கடைசியா கடவுளும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, எல்லாம் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு, யாராவது என்கிட்ட கேள்வி கேட்க விரும்புகிறீங்களா? கேள்வி கேட்க ஆசைப்பட்டீங்கன்னா மேடைக்கு வாங்க. நீங்கள் கேள்வி கேட்டு உங்கள் கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாமல் போயிருச்சுன்னா என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள் இல்லைன்றதை ஒத்துக்கணும். யாராவது கேள்வி கேட்க வேணும்னா மேடைக்கு தாராளமாக வரலாம் அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தான். ஆனால் அந்த நகரத்தில் எல்லோருமே பயந்தாங்க. ஏன்னா அவன் அப்பேற்பட்ட பேச்சு திறமைக்காரன். அவங்ககிட்ட போய் நம்ம மொக்கப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே மேடைக்கு போகலை. ஆனால் பெரிய குடிகாரன் ஒருவன் மேடை மேலே ஏறினான். தான் கோட்டு பேக்கெட்லேருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்தான். தோலை மெதுவாக உரிச்சான். கேட்க வேண்டிய கேள்வியை கேட்காம பழத்தை உரிக்கிறியே அப்படின்னு கோபம் கொண்டான் பேசினவன். அவனுக்கு ஆத்திரம் தாங்கலை. மேடைக்கு வந்ததும் கேள்வியை கேளு, உன் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், நீயே பயந்து ஓடுவ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவன் இவன் குடிகாரன் வந்து பேசாமல் பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானேன்னு அவனை ஆத்திரத்தோட பார்த்தான் அந்த நாத்திகன். குடிகாரன் பழத்தை உரிச்சுக்கிட்டு சொலை சொலையாக தின்றுக்கிட்டே இருந்தான். பொறு பொறு கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தின்னு முடிச்சுட்டு கேள்வியை கேட்குறேன் அப்படின்னு சொல்லியவாறே நல்லா ரசித்து ருசித்து அந்த ஆரஞ்சு பழத்தை தின்னுக்கிட்டு இருந்தான். தின்னு முடிச்சிருக்கிற வரைக்கும் நாத்திகன் அவனை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தான். சாப்பிட்டு முடித்த குடிகாரன் கேட்டான், பழம் நல்லா இனிப்பாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த நாத்திகனுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. பைத்தியக்காரனே, நான் தின்னு பார்க்காம பழம் இனிப்பா இல்லை புளிப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? நீ தானே தின்ன, என்ன கேட்குற அப்படின்னு நாத்திகன் சொன்னான் ஆத்திரத்தோட. கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரின் ஆற்றல் என்ன அப்படின்றத நீ பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு பார்த்தா தானே உனக்கு தெரியும். இப்போ நான் சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தோட சுவையை பற்றியே உன்னால் தெரிஞ்சிக்க முடியலையே. பல ஆயிரம் வருடங்களாக நம் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்டு நமக்கு வழிகாட்டி பாரம்பரியமாக கொண்டாடி வரும் கடவுளை இல்லைன்னு நீ சொல்லுவியா? எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டான். அனுபவித்து ருசித்து பார்க்காமல் நீ ஏன் உளர்ற? நீயும் முதல்ல அனுபவிச்சு பார், கடவுள் இருக்காரா இல்லையான்னு அப்போ உனக்கு புரியும். தெரியாமல் பேசுறியே அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கைத்தட்டினாங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு சாதாரண குடிகாரன் பேசி அந்த நாத்திகனால் பதில் சொல்ல முடியாமல் போனது இதுதான் கடவுளோட செயல்.